வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து நல்ல தார் ரோட்டு மேலே குறைஞ்ச விலையில் ஒரு 4 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சூப்பரான இடம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள், ஊர் எல்லாமே இருக்குது. இந்த வயலுக்கு அப்படி தென் பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ரோட்டு மேலே இருக்குது. விவசாயம் பண்ணதுக்கு, கோழி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இடம் வந்து நல்ல கிழமையில் நிலம் அதிகமாக இருக்குது. நல்லா முள் முளைச்சிருக்கு. நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. மொத்தமாக 4 ஏக்கர் இருக்குது. நல்லா தண்ணி செழிப்புள்ள ஏரியா, தண்ணி பிரச்சனை இருக்காது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கரன்கோவில் டு ராஜபாளையம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏத்தல் நர்சரி கார்டன் எல்லாம் வச்சுருக்காங்க. நல்ல தார் ரோட்டு மேலே இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 4 ஏக்கர். ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 10 ரூபா சொல்கிறாங்க, 10 லட்சம் சொல்கிறாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா நல்ல ரேட்டுக்கு பேசி ஃபைனல் பண்ணி தரோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் குறைஞ்ச விலையில் விவசாயங்கள் போட்டுட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.